பார்க்குறேன். ஓய், தண்ணி தூக்க போகிறோம். தண்ணி தூக்குவோமா, தண்ணி தூக்குவோமா. பைப்பு பைப்புலேருந்து தண்ணி வரும்னு பார்த்தா எறும்பா வருது. ஆமாம், என்ன வந்து ஆஃப் பண்ணிட்டு தண்ணி குடத்தை கழுவிட்டு வைக்கிறேன், தண்ணி இல்லை. ஏன்னா நம்ம லைனில் இது கொஞ்சம் மேடாக இருக்கா, எல்லாம் விட்டு இப்போ தண்ணி வந்தோடனே எல்லோரும் பிடிப்பாங்க. எல்லாம் பிடிச்சி கொஞ்சம் ஸ்லோவானதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இப்போ தண்ணி வருது. அதனால் நம்ம மற்ற மற்ற வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், காலையிலே எங்கள் ஊர் எவ்வளோ பசுமையாக இருக்குது. எல்லாருமே பாருங்களேன், காலையிலே எவ்வளோ வேலை இருந்தாலும் காலையில் வயலில் போய் பார்த்துட்டு தண்ணி அந்த மடையெல்லாம் திறந்து விட்டுட்டு தான் மற்ற வேலைக்கு போவாங்க. இப்படி பார்த்தாலே எல்லாருமே நிறைய பேர் இங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. நல்லா பசுமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. நம்ம வீட்டு வேலையும் வந்துட்டு நம்ம அசம்பிள் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் தான் முடிஞ்சிருக்கு. அப்புறம் அனிதாக்கா மகேஷ் அக்காவும் நேற்று ஊருக்கு போயிட்டாங்க. இனிமேல் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கணும். இன்னும் வெளியிலேயும் நிறைய பொருள் இருக்குது. ஏன்னா அந்த பாத்ரூம் வேலையெல்லாம் இன்னும் முடியலையா, அதனால் அந்த ஒரு சில பொருள்லாம் நம்ம பக்கத்தில் வாங்கினதான் அதெல்லாம் இன்னும் கொடுக்காம இருக்கோம். அது எல்லாமே இன்னும் அசம்பிள் பண்ணிட்டோம்னா நம்ம வீடு பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இங்கே இங்கேருந்து பார்க்குறப்போ ஒரு ஒரு பொருள் இருக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்குது. அதுதான், மற்றபடி சூப்பராக இருக்குது. நம்ம வந்துட்டு இப்போ நம்ம இனிமேல் நம்ம ரெண்டு பேர் தான் இருக்க போகிறோம். ஒரு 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 வேலையாக நம்ம உள்ளே எடுத்து வைக்கிறது அசம்பிள் பண்ணுறதெல்லாம் இனிமேல் தான் பண்ணணும். ஓரளவு உள் வீட்டுக்குள்ளே கிச்சனு ஹாலு இதெல்லாம் அசம்பிள் பண்ணிட்டோம். ஆனால் வந்துட்டு இன்னும் மசாலா நம்மளோட என்ட்ரன்ஸ்லேயே மசாலா ரூம் மசாலா ரூம் தான் வைக்க போகிறோம். இன்னும் மசாலா ரூம் தான் ரெடி பண்ணலை. ஏன் இன்னும் ரெடி பண்ணலைன்னா நம்ம வெளியில் கேட்டு போட போகிறோம். நேற்று தான் வந்து அளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு தான் வர்றாங்க கேட்டு போட, இரும்பு கேட்டு. அது போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பொருள்லாம் எடுத்து அசம்பிள் பண்ணணும். அதனால் இப்போ எல்லாமே அட்டை பாக்ஸில் அப்படியே வச்சுருக்கோம். வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணி வச்சா தான் ஈஸியாக இருக்குது. ஏன்னா ஓப்பனாக இருக்கா. நிறைய நேற்று கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க, அது கேட்டு போட வேண்டியது தான். நேற்று தான் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அளவு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திண்ணையை அசம்பிள் பண்ணிக்கலான்ட்டு நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து எங்களோட மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நான் காலையிலே எழுந்திரிச்சு நான் இவங்க வந்து அலாரம் வைக்க சொன்னாங்க. அலாரம் வச்சுக்காமலா நம்ம திரு அங்கே மண்ணாவூர்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஊருக்கு வந்துட்டு நேரமாக எழுந்திரிக்கணும், அலாரம் வச்சுக்கன்னாங்க. அலாரமே தேவையில்லை. அந்த ஒரு வெ வெளிச்சமும் வந்துடுது நமக்கு வந்துட்டு. கூரை வீடுங்கிறதுனால அந்த வெளிச்சம், கோழி கூவுற அந்த சவுண்டெல்லாம் வந்து அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நான் முழிச்சிட்டேன். முழிச்சிட்டு இவங்களை எழுப்புனேன், இவங்க எழும்பலை. சரி நான் வந்துட்டு வாசல்லாம் தொளிச்சு கோலமெல்லாம் போட்டுட்டு, நம்ம அங்கெல்லாம் காலையில் தூங்கி முழிச்ச உடனே வெந்நீர் குடிக்க மாட்டேன். ஆனால் இங்கே ஊருக்கு எப்போ வந்தாலுமே அப்படியே ஒரு மாதிரி அந்த குளிர் ஒரு இதாக இருக்குமா, அதனால் அந்த வெந்நீர் குடிப்பேன். தொண்டை ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வெந்நீர் போட்டு குளித்து வெந்நீர் போட்டு குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ தான் எந்திரிச்சாங்க. சரி Amala வீடியோ எடுத்துக்கோ அப்படின்னாங்க. அதனால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்தோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. தண்ணி வரட்டும், தண்ணி வந்தோடனே தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, போயிட்டு விளக்கிட்டு நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடு வந்துட்டு இந்த இறக்கத்துல இருக்கும். ரோடு ஒரு இறக்கம், அந்த சைடு நம்ம வீடு. இது வந்து ரோட்டுக்கு அங்கிட்டு ஆத்தாங்கரை. ஆ இது ஆத்தாங்கரை தான். ஆத்தாங்கரை சைடு பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும் எங்கள் ஊர். ம் அது ஆறு, அது ஆறு. இது நேராக ரோடு போகுது பாருங்க. இது நேராக ரோடு தான் இதுவும். இந்த சைடு பார்த்தாலும் நல்லாயிருக்கும்.
கிட்ட வந்துட்டோம்.
இது இந்த சைடு வந்து ஆத்தாங்கரை. இது வந்துட்டு இந்த சென்டரில் தான் நமக்கு ரோடு, இந்த பக்கம் வீடு. அந்த ஆறு உங்களுக்கு வந்துட்டு அந்த தெரியுதா, தண்ணி ஓடுது, ஃபுல்லாக தண்ணி ஓடுது. நேற்று தண்ணி இல்லை, ஃபுல்லாக தண்ணி ஓடுது. இந்த பக்கமுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு பசுமையாக. போக அந்த அக்கா அப்பா இது உளுந்து மொ பிடிச்சி முளைச்சிருச்சு வரம்மா.
ம்.
ஆ நம்ம ஒரு நாள் பழம்பழம்லாம் சுட்டு சாப்பிட்டோம்ல, அந்த இடம் தான் இது.
ம். ம்.
மழை வரமாட்டுக்கு இன்னைக்கு, அதான் ஒரு மாதிரி இருக்கு.
நல்லா இடி இடிக்குதுல.
வரட்டும், மழை வரட்டும். ஏன்னா வெயில் ஒரு வாரமாக ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்குது.
ம்.
வாங்க, நமக்கு வரவுக்கு மட்டும் பஞ்சமே கிடையாது.
<laughs>
நினச்சா போய் வாங்கிருங்க. ஃபுல்லாக இங்கே ஆத்தாங்கரை நம்ம வெட்டிக்க வேண்டியதுதான். நம்ம திறமை இருந்ததுன்னா வெட்டி கொண்டு வந்து வச்சு சூப்பராக எரிச்சிக்கலாம்.
ம். எவ்வளோ நாளும் வெட்டிக்கலாம்.
வரவுக்கு பஞ்சமே கிடையாது. இனிமேல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வரவு ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா மழை காலம் வரப்போது தான் நம்ம ஏதாவது வீடியோ எடுப்போம், வெளியில் சமைக்குவோம்.
மழைக்காலம் வருது.
ஏன்னா வெளியில் இன்னும் அடுப்பு போடலை. மாமி சொன்னாங்க அந்த மழை காலம் முடிஞ்சோடனே போட்டு தரேன். ஏன்னா இப்போ போட்டால் மழை அடிக்கடி பெய்யும், கரைஞ்சி கரைஞ்சி போகுமா. அதனால் மழை சீசன் முடிஞ்சோடனே உனக்கு வெளியில் அடுப்பு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எப்போயாவது வீடியோ எடுப்போம், அதுக்கு கொஞ்சமாக வரவு இப்போதைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆ உள்ள போகலாம். மழை வரும் தான் போலங்க இந்த பக்கம்.
நல்லா மேகமூட்டமாக இந்த இந்த பக்கம் நல்லா மேகமூட்டமாக தான் இருக்குது.
சரி, பைப்பு திறந்து தானே இருக்குது, பார்த்து வச்சுக்கணும்.
ம்.
தண்ணி வருதான்னு பார்த்துக்கிட்டு ஏறணும்.
அம்மா என் கோலம் இன்னைக்கு அழகா இருக்கு பாருங்க.
யாரு கோலம்?
என் கோலம் தான், எப்பொழுதும் போடுற கோலம் தான்.
ஆ. ம்.
ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, அழகா தெரியுது. வந்து பாருங்க, நல்லா இருக்கு இன்னைக்கு.
கிளைமேட்டு இன்றைக்கி என்ன நல்லா இருக்க மாதிரி இருக்குது.
கிளைமேட் நல்லா இருக்கு.
ம்.
ம். ஒரு கலையுது பாருங்களேன், அந்த மேகத்தை கலைச்சு விடுதே.
ம். மழை வந்தால் நல்லது தான் எல்லாருக்கும்.
ஆ
ஆனால் நேற்றெல்லாம் செம்ம வெயில்.
வெயில் தாங்க மாட்டேங்குது. இன்னுமே நிறைய பொருள் நம்ம ஊர்லேருந்து ஏற்றிட்டு வந்ததே வெளியில தான் இருக்குது. ஏன்னா ஒரு சிலது மேலே உள்ளர நமக்கு வந்து ஸ்லாப் மாதிரி இல்லை, அதனால எடுத்து வைக்கிறதுக்கு எங்கே வைக்கிறதுங்கிற ஒரு இதுலேயே தான் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வெளியில இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி உள்ளே கொண்டு போயிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒதுக்கிடுறோம், தேவையில்லாததெல்லாம் ஒதுக்கிடுறோம். அட்டசரை உள்ளே சேர்க்க வேணான்னு இது பண்ணிடுறோம். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, வீட்டில் வந்து அளவான பொருள் வைங்கக்கா, அப்போ தான் வீடு அழகாக இருக்குது. நீங்கள் பொருளை வச்சு கசகசன்னு ரொம்ப பொருளை ஏற்றிட்டீங்கன்னா அந்த லுக்கு போயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் பொருளை வந்து குறைக்க தான் பார்க்குறேன். அதனால தான் ஒரு சிலதெல்லாம் உள்ளே எடுக்கவே இல்லை, இருக்குது அசம்பிள் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு ஒரு வாரம் ஆகணும். ஏன்னா நமக்கு தொடர்ந்து அலைச்சல், அந்த ஒரு மாதம் அலைச்சல், அதோட ஜாமான் இருந்து உண்மையிலேயே நாங்கள் ரொம்ப டயர்டாயிட்டோம். அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அசம்பிள் பண்ணோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோன்னு நினச்சிக்கிட்டு நான் இருக்கேன். ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் தான் இந்த பாருங்க, அந்த குப்பை எல்லாமே ஒரு சிலதெல்லாம் பறந்துதான் இருக்குது. அந்த இருக்குல்ல இது வரைக்குமே நம்ம நம்ம இடம் தாங்க உள்ளேலாம் எல்லாம் சுத்தம் பண்ணி உங்களுக்கு ஒரு பத்து நாளில் இன்னும் அழகாக காமிக்கிறோம் நாங்கள். என் கோலத்தை பாருங்க, வாங்க என் கோலத்தை பாருங்க. இங்கே நான் கொண்டு வந்து உங்கள் வண்டியை போட்டுட்டீங்க இந்த இடத்துல. நான் சாணி கரைச்சி சரியாக தெளிக்க முடியல.
ம்.
ம் கோலம் அழகா இருக்கா?
இதே கோலம் தான் நான் ஏழு வருஷம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அப்புறம் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க, இந்த இந்த இடத்துல வந்து திண்ணை மாதிரி கட்டுங்கக்கா, உட்கார நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் வேலை ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேங்க, எனக்கு கட்டுங்க கட்டுங்கன்னு. அது அப்படி க லாஸ்ட்டாக பண்ணுவோம் லாஸ்ட்டாக பண்ணுவோன்னு வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் பாத்ரூம் வேலை இருக்கா, அப்போ பண்ணுறப்ப தான் இந்த இங்கே திண்ணை மாதிரி கட்டணும். ஏன் முக்கியமாக கட்டணும்னா, நம்ம உட்கார்றதை விட இந்த பாருங்க, சாணியை நம்ம தெளிக்கிறப்ப சோறுல எல்லாம் தெளிக்குது தெறிக்குது இது. அதனால நம்ம கட்டை மாதிரி தெரிச்சுக்கிட்டோம்னா அங்கே எல்லாம் தெறிக்காது. இது இது ஃபுல்லாகவே நம்ம வாசலாக பயன்படுத்தணும். இது இதுலேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் நல்லா டெய்லி சாணி கரைச்சி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் நல்லா செட் ஆகிடும், பார்க்க அழகாக இருக்கும். இன்னும் வேலை முடியலை, இதெல்லாம் ஜல்லிக்கெல்லாம் வேலை இருக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சூப்பராக பண்ணுவோம். இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் எங்கள் ரொட்டீன் ஒர்க்கை தான் காமிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு டைம் இருக்காது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஆனால் அந்த காலையிலேயே அந்த கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் ரெட் ரொட்டீன் ஒர்க்கு நீங்கள் மறுநாள் மறுநாள் கூட பார்த்துக்கலாம். ஆனால் அந்த இயற்கை வந்துட்டு நமக்கு என்னைக்காவது கிடைக்கிறப்பே நம்ம பார்த்துக்கணும். போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அப்படியே எங்கள் சுற்றி ஆ ஆ எப்படி இறங்குது பார்த்தீங்களா அக்கா?
அந்த பாரு, அந்த மலை இறங்குது பாரு, அப்படியே அந்த பக்கம் தெரியுதா? இறங்குது பாருங்க.
இல்லையா?
மலை இறங்குது.
ம்
அழகா தெரியுது பாரு.
இந்த படத்துல எல்லாம் வரும்ல, ஆவி வர போறதுக்கு முன்னாடி இருக்கும் பாருங்க, அப்படி இருக்கு.
ம். <laughs>
ம் கொல்லை பக்கம்.
இதான் கொல்லை பக்கம்.
இது இதுல எவ்வளவு கலரை பாருமாமா, அப்படியே சுத்தி வாங்களேன்.
ம்.
இது இதுல எத்தனை கலர் நான் எண்றேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
அங்கே போங்க, அங்கே போங்க.
நம்ம வீடு எங்க இருக்கு? அந்த இருக்கு பாருங்க. நம்ம வீடு வந்து எவ்வளவு தூரம்னு கேட்டிருந்தீங்க. நம்ம பெரிய வீடு வந்து எவ்வளவு தூரம்னு. அந் ரோடுனா இப்போ நான் காமிச்சல ரோடு, அந்த வழியாக போனோம்னா ரோட்டு வழியாக அப்படி சுற்றி போகணும். ஆனால் நம்ம குறுக்க போனோம்னா இந்த வயலில் வந்து ஒன்று ஒரு ரெண்டு மூணு வய கணக்கு, அங்கே ரெண்டு அஞ்சு வய கணக்கு வருமாம்மா.
ம், அவ்வளோதான்.
அஞ்சு வய கணக்கு வரும் குறுக்க போனோம்னா. ரோடுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போவோம்.
மீட்ரு கணக்கில் சொல்லணும்னா ஒரு முந்நூறு முந்நூறு மீட்ரு இருக்கும்.
ஆ ஆமாம், முந்நூறு மீட்ரு இருக்குமா, அவ்வளோ தூரம் தான்.
ம்.
இந்த இருக்கு பாருங்க பனைமரம்.
ம்.
நாங்கள் நொங்கு வெட்டியெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த பனைமரம் அந்த இருக்கு பாருங்க, எனக்கு நேராக இருக்குது.
இருக்கு. நம்ம அந்த குளம் காட்டுவோம்ல, அந்த குளம் இந்தா இருக்கு.
குளம் அந்த அந்த குளம் தான் இருக்குது. எங்கள் ஊர் சிவன் கோயில் தான் இருக்குது.
ம்.
நம்ம பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம். பள்ளிக்கூடம் இருக்கு.
ஆனால் மேகம் கலையுதுங்கம்மா.
அதான் அதான்.
சரி, மழை வரும்னு பார்த்தா கலையுது. அதுதான் இந்த சைடு பாருங்க, இந்த சைடு ரொம்ப நம்ம கச கசன்னு தான் இருக்குது. ஏன்னா வேலை முடியல. இந்த பெயிண்ட் அடித்த பொருள் வேலை பார்த்ததெல்லாம் இந்த சைடு இருக்குது. வேலை முடிச்சாதான், நம்ம பாத்ரூம் வேலை முடிஞ்சாதான் இதெல்லாம் நம்ம அசம்பிள் பண்ணி யார் யார்கிட்ட பொருள் வாங்கினதெல்லாம் கொடுத்து, இப்போ எதையுமே கொடுக்கல, ஏன்னா வேலை முடியாமல் இருக்குன்ட்டு. இதெல்லாம் கொடுத்த முடிச்சாதான் நம்ம ஒரு வேலை இது பண்ணலாம். இந்த சைடும் கொஞ்சம் மண் அணைக்கணும், ஏன்னா நம்ம மழை சீசன் இனிமே, அதனால இந்த சைடெல்லாம் மண்ணெல்லாம் அணைச்சி அதெல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து இந்த வாய்க்காலுக்கு துறை நம்ம துணி துவைக்க குளிக்க எல்லாம் நம்ம இந்த சைடு கல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணணும். அப்பா கிட்ட நைட்டு தான் சொன்னேன், அப்பா வேலைக்கு போயிட்டுருக்காங்களாம்மா, வேலை சாயந்தர டயத்தில் வரேன்னு இருக்காங்க. வந்தால் தான் நம்ம இந்த சைடெலாம் வந்துட்டு துறை மாதிரி வச்சுக்கணும் வாய்க்காலில். ஏன்னா வாய்க்காங்கன்னா கொஞ்சம் நல்லா பள்ளம்தான். நம்ம அந்த இடத்துல துணி துவைச்சிக்கலாம், பாத்திரம் கழுவிக்கலாம், குளிக்கவும் செஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு வாரம்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் வேணாம், ஒரு நாலஞ்சு நாள் நாலு நாள் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் கொஞ்சம் வளர்ந்துருமா, புல் அந்த பயிர் வளர்ந்து இன்னும் உங்களுக்கு பார்க்க அழகா இருக்கும். நம்ம இந்த இடத்து இந்த இடத்துல அடுப்பு வைக்கணுமா, விறகு அடுப்பு இந்த இடத்துல சமம் பண்ணி விட்டு வச்சு எரிச்சு இப்படி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு இந்த இடத்துல வந்து நெல் எதுவும் தெளிக்கலை, இந்த வருஷம் தெளிக்கலை நம்ம இந்த இதில். இந்த வாட்டி நம்ம வந்து உளுந்து போட்டுருவோம். நமக்கு உளுந்து தானே முக்கியம். நெல் தான் நம்ம ஊரில் நிறைய இருக்கா. உளுந்து வந்து எங்கள் ஊரில் இப்போ வந்து குறையுது, சீசன் வந்து குறையுது. கொஞ்சம் போடுறாங்க, கொஞ்சம் போடுறது இல்லையா. அதனால் நம்ம இப்போ இந்த மழை பெஞ்சு மழை பெ ஒரு மழை பெஞ்சதுன்னா வாங்கி தெளித்து விட்றலான் இருக்கோம். உளுந்து தெளித்து விட்ருவோம்.
மழை வந்துடும்ல.
ஆ வந்துரு இறங்கிட்டா சரி, நீங்கள் போயிட்டு பால், டீ தூள் அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
வந்துட்டு வந்துட்டு இறங்கிட்டு. ம். ம்.
அதுதான் நான் போயிட்டு வீடெல்லாம் கூட்டி ரெடி பண்ணுறேன். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் மழை வந்து ரொம்ப பலத்த மழை மழை தூர ஆரம்பிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலத்த மழை வீசும்னு நம்புகிறேன்.
வந்துட்டு வந்துட்டு.
அப்படி வீசுனுச்சுன்னா உங்களுக்கு வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் யார் உங்கள் ஊர்லலாம் மழை வந்ததா என்னென்னு கமெண்ட்ஸில் அப்போ சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம போவோம். ஆனால் அம்மா காலையில் எந்திரிக்கிறப்போ ஒரு குளிர், அப்போ தான் நல்லா குளு போத்திக்கிட்டு முகத்தை மூடிக்கிட்டு தூங்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு.
ம்.
என்ன பண்ணுறது, எந்திரிச்சு வேலை செய்யணும்ல அப்படின்ட்டு எந்திரிச்சா மழை வருது.
ம்.
மழை வருது, தண்ணி தான் வராது போல நமக்கு.
இருட்டாக இருக்கு, லைட் போடலையா?
அப்புறம் வந்து இந்த தரைக்கு கேட்டிருந்தீங்க, அது நம்ம பெயிண்ட் பண்ணுறப்ப வந்து படுதாலாம் போட்டு தான் நம்ம போட்டோம். அப்படி இருந்துமே அந்த பெயிண்டெல்லாம் அது பட்டுடுச்சு. அது வந்து மாமி அன்னைக்கு வந்து தேய்ச்சி நல்லா கழுவி விட்டாங்க. ஆனால் அது நடக்க நடக்க தான் சரியாகுமா அது. ஆனால் போயிடுமா, நடக்க நடக்க சரியாயிடுமாம்மா. ஏன்னா அந்த சிமெண்டோட இதெல்லாம் பிடிச்சி போயிருக்கு,
சரியாயிரும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்.
சரியாயிடும். சரியா இடிச்சு விட்டேன். ஆனால் நம்ம கூட்ட கூட்டையாக அந்த சிமெண்ட் இது போகுது தான் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அப்புறம் வந்து இங்கே பக்க நம்ம நம்ம அங்கே ஆனால் ஊரில் எல்லா பொருளும் நம்ம காசு கொடுத்து வாங்கணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே நம்ம நம்ம ஊரில் அப்படி கிடையாதுல்ல. நேற்று அக்கா இங்கே பக்கத்து வீட்டு அக்கா வனிதா அக்கான்னு வழக்கமாறு இட்டி இந்த வ இந்த இதெல்லாம் போட்டு கூட்டாதடி, இந்த விளக்கமாறுல போட்டு கூட்டாதான் நல்லா இருக்கும்ட்டு விளக்கமாறு கொண்டு வந்து கொடுத்தாங்க. விளக்கமாறு வந்து நான் ஏற்கனவே திருப்பூரில் எது இது பண்ணப்போ கூட நீங்கள் சும்மா கொண்டு வரக்கூடாது, அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன்னு ஏதோ நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து சும்மா வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்களா? சரின்ட்டு அந்த அக்காட்ட நான் ஐம்பது ரூபா காசு கொடுக்குறேன், வாங்கவே இல்லை. நீ மாமா வந்து என்கிட்ட சண்டை உருண்டுவாருடி, நீ எதை நினச்சி காசு கொடுக்குற? ஏக்கா நான் வழக்கமாக இருக்க காசு கொடுக்கல, வழக்கமாக சும்மா வாங்கக்கூடாதாக்காங்கிறேன், வாங்கவே இல்லை. நம்ம இங்கே கிராமத்தில் அப்படிதான். நம்ம அங்கே ஒரு ஒரு சின்ன பொருள்னாலும் நமக்கு காசு கொடுத்து தான் வாங்கணும். ஆனால் ஊரில் அப்படி இல்லை. நம்ம அக்கா மாமான்னு நம்ம நம்ம ரொம்ப நெருங்கின உறவாக இல்லாமல் இருந்தாலுமே நம்ம பழகுற பழக்க வழக்கங்களில் வந்துட்டு நமக்கு நமக்கு எல்லாமே வந்து ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்ல வர்றேன். நம்ம வந்து எதுவும் அங்கே நம்ம ஊர் மன்னார்குடி திருப்பூர்லலாம் இருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு அன்பு நமக்கு கிடைக்காது. எதுவாக இருந்தாலும் நம்ம காசு கொடுத்து வாங்கணும், போகணும், வரணும். ஆனால் இங்கே வந்து ஒரு மாதிரி அன்பு. இந்த ட்ரெஸ் எல்லாம் அங்கே நம்ம பெரிய வீட்டில் வந்து இன்னொரு பீரோ என்னோடது இருக்குது, அதில் கொண்டு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் அங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்போயாவது கட்டுற புடவையெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுருவோம். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸை மட்டும் இந்த பீரோவில் வச்சுருவோம். ஏன்னா இந்த கசகசன்னு துணியெல்லாம் செல்ஃபில் வச்சோம்னா நல்லா இருக்காது. அதனால் ரெகுலராக யூஸ் பண்ணுறதை இங்கே வச்சுக்கிட்டு எப்போயாவது யூஸ் பண்ணுறதெல்லாம் அங்கே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு ஒரு ரெண்டு அட்டைப்பெட்டி எடுத்தேன். அதில் உள்ள பொ புடவையெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி திரும்ப இன்றைக்கி சுத்தம் பண்ணுறப்ப பாக்கி எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே அடுக்கி வச்சுட்டு வந்துடணும் அந்த பீரோவில். நைட்டே எடுத்து வச்சேன், நைட்டு கொண்டு போக முடியல. சரி என்ன வச்சாச்சு, காலையில் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு. இவன் வந்துட்டு இவன் கடைக்கு போகிறதுக்கு கிளம்புனாங்க. கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கணும்னு எடுக்க சொல்கிறேன். ஏன்னா கடை பால் டீ தூள்லாம் போயிட்டு வாங்கிடுவாங்கன்னு. அவங்களும் காசு இருந்தால் கூட அவங்களுன்னாங்கன்னு என்கிட்ட இல்லைங்க, நீங்கள் ஜிபே எதுவும் பண்ணிக்கங்கிறோம். இங்கே அதெல்லாம் பண்ண முடியல. ஏன்னா லேட்டாக போனால் பரவாயில்ல, காலை நேரத்துலனா காசு கொடுத்துட்டு தான் வாங்கணும். நம்ம காய் கையில் வாங்கணும்ல மகாலட்சுமி, அதனால காசு கொடுத்துட்டு வாங்குங்கன்னு சொல்கிறாங்களாமா.
மொதல் ஃபஸ்ட்டு இதாக இருக்காங்க, இப்போ லேட்டாக தான் இதாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கிறாங்க, காசு கேட்குறாங்க.
காசு கேட்குறாங்க. காசு இல்லை அப்புறம் நீ டீ குடிக்க வேணாம் அவனுக்கு.
எப்போ இந்த கிளைமேட்டுக்கு டீ குடிச்சே ஆகணும். இனிமேல் கடையில் போய் குடிச்சிக்கிட்டு வந்துடுறோம். காலைல எல்லோரும் மாதிரி காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் போய் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி போய் குடிக்கணும்னு எனக்கு ஆசை.
யாரு?
காலைல நாலரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு போய் முத முதல்னு கடையில் உட்காந்து எல்லா கடையும் தே
ஆனால் நம்ம அங்கே க போயிட்டு வந்தோம்னா நமக்கு நியூஸ் பேப்பர் படிக்க வேண்டாம், மொபைல் நியூஸ் பார்க்க வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
ம்
நமக்கு என்ன அப்படி உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம நம்ம கொல்லை பக்கம் பாத்திரங்க அள்ளி வச்சிருக்கு பாருங்க. நம்ம கொல்லை பக்கத்தில் பாத்திரம்லாம் அள்ளி வச்சிருக்கேன், போயிட்டு கழுவணும்.
மழை வந்து விட்டது.
அம்மா ஒரு ரெண்டு மூணு வருஷமா தண்ணி தூக்காம இடுப்புல குடம்பு நிக்க மாட்டேங்குது, வழுக்குது.
ம்.
மழை வந்துட்டு உங்க ஊர்ல. நம்ம புது வீட்டுக்கு வந்துட்டு முதல் முறையாக மழை பெய்கிறது. மீன் பார்த்துக்கிட்டே போனாரு, ஆனா போயிட்டாரே.
ம்.
நாங்க வீட்டு வேலை பார்க்குறப்பயே நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், நாங்கள் இந்த இங்கே தானே வர போகிறோம், எப்போ மீன் வந்தாலும் எங்கள் வீட்டை நிப்பாட்டுங்கன்னு. பார்த்துக்கிட்டே தான் ஆனால் போனாரு. அந்த அண்ணன் போயிட்டாரு. அடுத்த மீன் வண்டியை பார்ப்போம். மழை தூறுது போயிடுச்சு, லேசாக தூறுனுச்சு போயிடுச்சு. போய் நம்ம மிச்சம் உள்ள தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வருவோம். நான் மழை தூறுதுன்னு வந்து ஹாயாக பாட்டு கேட்டுட்டு உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளே மீன் சவுண்டை கேட்டு ஒடியாந்தேன், வண்டி போயிடுச்சு. சரி தண்ணியை தூக்கிட்டு வந்துடுவோம், தண்ணி நின்று போயிடுவோம்மா.
ம்.
ம்
ம். சரி, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடவா?
ஆ நீங்கள் போய் பால் வாங்கிட்டு வந்துடுங்க. நான் போய் தண்ணி பிடித்து கொண்டு வருகிறேன். குடத்தெல்லாம் புழங்கிட்டு தான் கொடுக்கணும் எல்லாத்தையும். முட்டுது காலு.
ம்.
டீ கடை கேட்காம ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்த தம்பிக்கு கொடு.
அவங்களுக்கு இருக்குக்கா, எந்த கொஞ்சம்
ஆமாம், நீ குடி போதும்.
அவனுக்கு
அவங்களுக்கு தான் ஊற்றி வச்சுட்டேன். அவங்களுக்கு சர்க்கரை கம்மியாக போட்டு.
காலையில் ரெண்டு பேரும் டீ குடிக்க வந்துட்டோம்.
ஏன்
மாமனார் மருமகளும் டீ குடிக்க வந்துட்டோம்.
ம் இந்தாக்கா
ஆமாம்,
நான் வியாபாரத்துக்கு போகிறதுக்கு
எடுத்துக்க, ஐயாவுக்கு எடுத்து கொடு.
வேணுமா ஐயா?
என்னது?
இந்த கேக்கியா
இந்தாங்க ஒன்று தின்னுங்க.
இந்த ஒன்று கொடுக்கா சாப்பிட.
ஆமாம், போதும் போ.
ஆ இந்த நீ ஒன்று எடுத்துக்கா.
எனக்கு வேண்டாச்சு காலையில்.
இப்போ இவ்வளோ அழுத்தமாக இருக்குது.
நினச்சி தின்னுங்கய்யா.
நினச்சி சாப்பிடியா ஊறிடியா?
எப்போ எல்லா வேலையெல்லாம் பண்ணுவார் அவர்.
நைட்டு வருவோம்னு தான் பார்த்தேன்.
ம்.
ஒன்றும் பேச்ச வர காணுமே, அங்கே போயிட்டு இருக்கு.
அங்கே போயிட்டு தாக்கா வந்தோம்.
அதானே.
எட்டு மணி போல் போனோமா. இவங்க போய் குளிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் இருந்ததெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம் நாங்கள்.
ம் ம்
வந்து லேசாக கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு.
டீப்பு கொஞ்சம் வாங்கிட்டாடா தம்பி. அதுலேருந்து டீப்பு போட்டு இங்கே ஏற்றிக்கலாம் போகிறோம்.
ம்.
கிடக்கு அங்கே கொல்லையில் கிடக்கும்.
இந்த இந்த மெல்லிசாக இருக்கும்லக்கா ஒன்று.
லைலாம்.
ம்.
ம் அதை வாங்கி
அது சும்மா இப்போ இன்னைக்கு போகிறோம் தான் மன்னார்குடி.
அது வாங்கிக்கலாம், இது வேண்டாங்கிறியா?
ம்.
இந்த இங்கே இருக்கு, அது வேண்டாம், பச்சை கலர்
ம்.
இது கூட வெயிலில் கிடக்கிறது வீணாக போயிடும். அது பச்சை அந்த லைலாம் செவனேன்னு கிடக்கும் வெயில்.
ம்.
கிடக்குமா அது?
ம்.
ம் அதான்.
அந்த டியூப் மாதிரி இருக்குமே இன்னொன்று.
அதை போட்டு.
ம் அது
ம்.
ஆ ஆ
வெயிலுக்கு கிடக்கும். ஆடு மாடு மேய்ச்சா கூட ஒன்றும் பண்ணாது.
ஒன்றுமே அதான் வாங்கி
ஆமாம்.
இது கூட தெரிச்சு போயிடும்.
இன்றைக்கி வந்துட்டு காலையிலேருந்து எங்களுக்கு இப்படி தான் பொழுது போனது. இனிமேல் தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். பாத்திரம்லாம் கழுவிட்டேன், தண்ணியும் பிடிச்சாச்சு. இனிமேல் தான் சமைக்கணும். இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு காலை பொழுது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள்.